வணக்கம் நேயர்களே.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் 5000 ஸ்பெஷல் பஸ் இறக்கணும், 2000 ஸ்பெஷல் பஸ் இயக்கணும்னு சொல்லி நிறைய தீபாவளி டைம், பொங்கல் டைம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த ஸ்பெஷல் பஸ்ஸுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற அந்த ஆர்டின்ற பஸ்ஸை பற்றியும், இந்த ஆர்டி பேருந்துகள்னால ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு ஏற்படுற பாதிப்புகள், அப்படி என்ன பிரச்சனை ஏற்படுறது, ஏன் இப்போ ரீசெண்டாக கூட விருதுநகரில் ஒரு டிரைவர் கண்டக்டருக்கு இந்த ஆர்டி பிரச்சனையினால சஸ்பெண்ட் ப்ளஸ் டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்ப்போம்.
தெரிக்க விடலாமா?
நாட்டாம தம்பி, 40 யானை வந்தாலும் எதிர்த்து நிக்கிற சிங்கம்டா. 4 பேரை பார்த்து பயப்படுற கோலை இல்ல. அடா.
ஸ்பெஷல் பஸ்னா என்ன? அதாவது ஒரு கூட்ட நேரத்தில் மக்களுக்காக இயக்கப்படுற அந்த ஒரு பேருந்து. ஸ்பெஷல் பஸ்னா ஒவ்வொரு பிரான்ச்சுக்கு ஒரு 2 ஸ்பெஷல் பஸ் அப்படின்ற மாதிரி ஒரு சென்ட்ரல் ஆஃப் பஸ் ஸ்டாண்டுக்கு அதை கொடுக்கும்போது அந்த கூட்ட நேரத்துக்கு எந்தெந்த வழித்தடங்களுக்கு தேவைப்படுதோ அது அங்கே இருக்கிற அதிகாரிகள் அதை ஆப்ரேட் பண்ணுவாங்க. இதுதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி முழுசாக எல்லாமே ஸ்பெஷல் பஸ்ஸாகவே ஓடலை. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம அதிகாரிகளுக்கு கூட்டம் இருக்குது அப்படின்னா லோக்கலில் இருக்கிற அந்த திருச்சி போகிறதுக்கு சிவகாசி, ராஜபாளையம், அருப்புக்கோட்டை இந்த வழித்தடங்களில் ஓடுற வண்டிகளை மாற்றி அனுப்புவாங்க அப்படின்றத நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் இப்போ நடந்திருக்கு. அதாவது சிவகாசியிலேருந்து திருச்சி போக வேண்டிய ஒரு பேருந்து கூட்ட நேரம் அங்கே மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் ஒரு கூட்ட நெரிசல், அந்த திருச்செந்தூருக்கு வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. ஸோ அங்கே இருந்த அந்த ஒரு சிஐ, அந்த விருதுநகர் மண்டலத்தை சேர்ந்த ஒரு சிஐ, நான் யாரோட பேரும் இந்த வீடியோவில் சொல்ல விரும்பலை,
என்ன மனுஷன்?
ஒரு சிஐ வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட எண் கொண்ட சிவகாசி கிளை பேருந்து, குறிப்பிட்ட எண் கொண்ட பேருந்தை ஆர்டி பண்ணுறாங்க. ரூட் டைவர்ஷன், அதாவது திருச்சி போக வேண்டிய வண்டியை ரூட் டைவர்ஷன் பண்ணி அனுப்புகிறாங்க.
என்ன என்ன எழவி அது?
நம்மளோட பார்வைக்கு அது என்ன? சிறப்பு பேருந்து. இப்படி தான் ஸ்பெஷல் பஸ் ஆப்ரேட் ஆகுது.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஸோ எப்படியோ கூட்டத்தை கொண்டு போகிறாங்கல்ல, இதில் என்ன அக்னி உங்களுக்கு பிரச்சனை இருக்குது? இருக்குது, நிறைய இருக்குது. அதாவது இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணி அனுப்புறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது அவங்க வழித்தடத்தில் அவங்க போகிற பேருந்தை திருச்சிக்கு இயக்குறாங்க. இயக்கும் போது அந்த டிரைவர் கண்டக்டர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ டிரைவர் என்ன சொல்கிறாரு? எனக்கு திருச்செந்தூருக்கு ரூட்டு தெரியாதுன்றாரு.
என்ன நான் சொல்றது?
சரி ஓகே, இதை கூட ஏற்றுக்குருவோங்க, ரூட்டு தெரியாது, அப்போ போக மறுக்கிறாங்க, நாங்கள் எங்கள் வழித்தடத்திலே போவோம்னு சொல்லும்போது ஒரு சில கட்டாயத்துக்கு உட்பட்டு தான் அவங்க போகிறாங்க. ரொம்ப போக மாட்டோம்னு சொன்னால் எங்கள் பேப்பர் கொடுத்துருவாங்களோ, மெமோ கொடுத்துருவாங்களோன்னு பயந்து அவங்க போயிட்டாங்க.
அவன் சிக்கல, சிக்க வச்சிருக்கான்.
ஆனால் டிரைவர் ஏற்கனவே சொன்னது உண்மைதான் போல இருக்கு. அவருக்கு ரூட்டு தெரியாமல் தூத்துக்குடியில் அந்த வண்டி புதுக்கோட்டை ரோட்டை நோக்கி டைவர்ட் ஆகுது. ஸோ கண்டக்டர் பார்த்து அந்த வண்டியை டைவர்ட் பண்ணி திருப்புறாரு. அந்த வண்டியை டைவர்ட் பண்ணி திருப்பும்போது எதிர்பாராத விதமாக ரிவர்ஸ் எடுத்து டைவர்ட் பண்ணி திருப்பும்போது எதிர்பாராத விதமாக அந்த வண்டி ஒரு விபத்துக்குள்ளாகுது.
சோலி முடிச்சு.
அப்படி விபத்துக்குள்ளான அந்த வண்டியை, அந்த பெரிய விபத்து இல்லை, அதே வண்டியை திரும்ப பழைய எடுத்து மக்களை கொண்டு போய் சேஃபாக திருச்செந்தூரில் அவங்க போக வேண்டிய நேரத்துக்கு அவங்கள கொண்டு போய் அங்கே லேண்ட் பண்ணிட்டு திரும்ப இவங்க வந்துடுறாங்க. எங்கே சிவகாசி கிளைக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் தான் பெரிய ட்விஸ்ட்டு இதில்.
தம்பி, கேட்ட முடுற, கேட்ட முடுற.
ரெண்டு பேர்த்துக்கும் டிரான்ஸ்ஃபர் மெமோ கொடுக்குறாங்க, சஸ்பெண்ட் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஓகே, பண்ண தப்பு, அதாவது ஒரு அஜாக்கிரதை ஓட்டுநர் மீதோ இல்லை நடத்துனர் மீதோ, ஓகே, அந்த பண்ணின தவறுக்கு ஒரு சஸ்பெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்து ஒரு ஆக்ஷன் கொடுக்குறாங்க. என்ன? டிரான்ஸ்ஃபர். அதாவது ஓட்டுநரை ராஜபாளையத்துக்கும் நடத்துனரை விருதுநகருக்கும் டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க.
நடந்தா சொல்ற சத்தியம்.
ஸோ இது ஏற்கனவே ஒரு அவங்க தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் நீங்கள் சஸ்பெண்ட் கொடுத்துட்டீங்க, சஸ்பெண்டோட சேர்த்து டிரான்ஸ்ஃபர், சரிங்க, அதையும் கூட ஏற்றுக்குருவோம். ஆனால் அந்த நடத்துனர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஐயா நாங்கள் தப்பே பண்ணலை, தப்பே பண்ணாததுக்கு ஒரு தண்டனை கொடுத்தாங்க, அதை நான் ஏற்றுக்கிட்டேன். இப்போ நான் விருதுநகரில் நான் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னோட சேர்ந்த டிரைவரை ராஜபாளையத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அவர் அப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப பழைய சிவகாசிக்கே கொடுத்துட்டாங்க,
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்னைய மட்டும் இப்போ பழி வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. ஏன் இந்த மாதிரி அவரை பண்றாங்க அப்படின்றத யோசிச்சு கொஞ்சம் அவரை பத்தி பின்ன நல்லா விசாரிக்கும் போது என்ன தெரிய வந்துச்சுன்னா, அந்த சிஎல்ஆர்னு ஒரு சிஸ்டம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னாடி ஒரு 50 பேர் 60 பேர்கிட்ட நம்ம ஒரு வழக்கு போட்டு நாங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி அரசு போக்குவரத்து கழகத்தில் தற்காலிக ஊழியராக இத்தனை நாட்கள் பணியாற்றி இருக்கோம்னு சொல்லி வழக்கு போட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி உள்ளே வந்த நடத்துனர்கள், ஓட்டுநர்கள், அதில் ஒரு நடத்துனர் தான் அவர்.
பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஸோ இது ஒரு காரணம்ன்ற மாதிரி முன்னிலை வைக்கிறாங்க. ஸோ நான் என்ன இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அதாவது சிறப்பு பேருந்து அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த சிறப்பு பேருந்துக்கு பின்னாடி இந்த மாதிரி ஆர்டி பேருந்துகள் தான் ஓடிட்டு இருக்கு. அப்போ சிறப்பு பேருந்து எங்க? சிறப்பு பேருந்துகள் அப்படின்றது மக்களோட ஒரு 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 பயணத்துக்கு, ஒரு கூட்ட நேரத்துக்கு பயன்படுத்தக்கூடியது தான் தவிர, எங்க பார்த்தாலும் சும்மா ஒரு 30 பேர் இருந்தா வண்டியை திருப்பி விடுறது, ஒரு 50 பேர் இருந்தா வண்டியை திருப்பி விடுறது, இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் அரசு போக்குவரத்து கழகத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இது மாற்றப்பட வேண்டிய விஷயம், கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதெல்லாம் எங்க அண்ணன் போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் பாப்பாரா?